உங்களுடைய எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றல் ஏற்படும். எதிரிகளால் ஏற்பட்ட மனக்கவலைகளை போக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படும். மனக்குழப்பங்கள் நிவர்த்தியாகக்கூடிய வகையில் இருக்கு. தீர்வு கிடைக்கக்கூடிய ஆண்டாக இந்த 2025 இருக்க போறது. உங்களுக்கு இவர் வந்தால் நல்லது நடக்கும்னு சொல்லக்கூடிய சில நபர்கள் உங்க வாழ்க்கையில வருவாங்க. அந்த மூன்றாம் நபருக்கு மூக்குடைபடக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துவீர்கள். குழந்தை பாக்கியத்தில் இருந்த தடைகள் விலகும். நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. புதிய முதலீடுகளுக்கான செலவுகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. Tamil Talks நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். 2025ஆம் ஆண்டுக்கான நியூ இயர் ராசி பலன்கள். இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Happy new year 2025 to all Tamil Talks நேயர்கள் அனைவருக்கும். இந்த புத்தாண்டு முதல் ஜனவரி 1ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் 31 2025க்குள்ளார உங்களுக்கு ஆசைப்பட்ட விஷயங்கள் அனைத்தும் நடக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையோடு இந்த வருஷத்துக்கு உண்டான பலன்களை நம்ம இப்ப பார்க்க போறோம். கடகராசி அன்பிற்குரிய கடகராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் அஷ்டம சனி முடிய போறது. லாபகுரு உங்களுக்கு விரய குருவா மாறி அதுக்கப்புறமா ராசிக்குள்ள வரப்போறாரு. உங்களுடைய எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றல் ஏற்படும். எதிரிகளால் ஏற்பட்ட மனக்கவலைகளை போக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படும். கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். வருமானம் அதிகரிக்கும். தந்தை வழியில உதவிகள் கிடைக்கும். குழந்தைகள் வெற்றி அடைவார்கள். உங்களுக்கு இருந்து வந்த மனக்குழப்பங்கள் நிவர்த்தியாகக்கூடிய வகையில் இருக்கு. வழக்குகளில் வெற்றி அடையக்கூடிய சூழ்நிலையும் சாதகமாக இருக்கக்கூடிய வகையில் இருக்கு. மொத்தத்தில் கடகராசியை பொறுத்த வரைக்கும் இது நாள் வரை கடந்த 2.5 வருடமாக பட்ட அவஸ்தைகளுக்கும் அவமானங்களுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய ஆண்டாக இந்த 2025 இருக்க போறது. 2025 ஆரம்பத்தில் அஷ்டமஸ்தானத்தில் இருக்கிற சனி அவர் பாக்கியஸ்தானத்துக்கு போனால் என்ன பலனை கொடுக்கணுமோ அதை கொடுக்க துவங்குவார். நல்ல நண்பர்களை, புதிய நபர்களை அறிமுகப்படுத்துவதன் மூலமாக உங்களுக்கு இவர் வந்தால் நல்லது நடக்கும்னு சொல்லக்கூடிய சில நபர்கள் உங்க வாழ்க்கையில வருவாங்க. அப்படி வருவதன் மூலமாக அவர்களின் உதவியை கொண்டு வழக்குகளில் வெற்றி அடைவீர்கள். அரசாங்க கோப்புகளுக்கு நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் சாதகமான பலன்களை ஏற்படுத்துவார்கள். நீங்க குறிப்பா டேக்ஸ் கட்டுறதுல பிரச்சனை இல்லை, வந்து லீகல் பிரச்சனை இருக்கு, இல்லை ஏதாவது டாக்குமெண்ட் சப்மிஷன்ல அரசாங்க வழக்கு தொடுத்திருக்கு அப்படின்னா அதெல்லாம் இப்ப தீர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் ஏற்படும். அதற்கேற்றாற் போல நல்ல நபர்களின் நல்ல வழக்கறிஞர், நல்ல சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட், நல்ல வழக்கறிஞர், நல்ல CMA, cost accountant இவங்கெல்லாம் கிடைச்சி டாக்டர்ஸ், நல்ல டாக்டர்ஸ் கிடைச்சி உங்களை பாதுகாக்கிற முயற்சியில இவர்களின் உதவி சந்தோஷத்தை ஏற்படுத்தும். குழந்தை பாக்கியத்திற்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த வருஷம் குழந்தை பாக்கிய பேரு வருஷ ஆரம்பத்திலேயே நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதற்கு பிறகு குழந்தைகளுக்கான செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. கணவன் மனைவி உறவில் இதுவரை இல்லாத அளவுக்கு ஒரு தேக்க நிலை இருந்ததுன்னா அந்த தேக்க நிலை மாறுவதற்கு வாய்ப்பு ஏற்படும். உங்களுக்குள்ள நல்ல அந்யோன்யம் வரும். எதிரிகள், குடும்ப எதிரிகள் இதுவரை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திட்டு இருந்தாங்க உங்களுடைய சுச்சுவேஷனை, அதை உங்களுக்கு சாதகமாக நீங்க மாற்றி அமைச்சுக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். குடும்பத்தில் இருந்த மூன்றாம் நபர்கள், தேவையில்லாத எதிரிகள், அவர்களால் ஏற்பட்ட குடும்ப ஒற்றுமையின்மையின் செயல்பாடுகளை மாற்றி அமைத்து கொண்டு அதன் மூலமாக அந்த மூன்றாம் நபருக்கு மூக்குடைபடக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துவீர்கள். இந்த ராசியில பிறந்த பெண்களுக்கு, அது பெண்களாக தாய்மார்களாக இருந்தாலும் சரி, இளம் வயது பெண்களாக இருந்தாலும் சரி, ஆறாம் இடத்த அதிபதி குரு விரயஸ்தானத்துக்கு வரும்பொழுது ஆரோக்கியம், மருத்துவம் சார்ந்த விஷயங்கள்ல செலவுகள் ஏற்பட்டாலும் உங்க உடம்புல இருக்கிற அந்த சங்கடங்களுக்கு தீர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு ஏற்படுத்தும். குழந்தை பாக்கியத்தில் இருந்த தடைகள் விலகும், நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா பூர்வீக சொத்து அமையறதுக்கு வாய்ப்பு வருது. அதுவும் குறிப்பா இந்த வருஷ கடைசியில் அக்டோபர் டு நவம்பர், அக்டோபர் 2025 முதல் நவம்பர் 2025 குரு பகவான், சப்தமஸ்தானாதிபதி குரு பகவான் இரண்டாம் இடத்துல உச்சபலத்தை அடைகின்ற பொழுது ஒரு பெரிய மனிதர் உங்களுக்கு நட்பை பகிர்ந்து உங்களுக்கு உதவிகளை செய்யறதுக்கு தயங்காம இருப்பாரு. இந்த வருஷம் உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். கலைத்துறை நண்பர்களுக்கு இதுவரை இல்லாத அளவுக்கு எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகளை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படுகின்ற நாட்களாக இந்த வருஷம் இருக்க போகிறது. இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனலாபம் அதிகரித்தல், புதிய நண்பர்களின் அறிமுகம் கிடைத்தல் போன்ற விஷயங்களால் உங்களுடைய எதிர்காலத்தை, உங்களுடைய கேரியரை செம்மைப்படுத்தி அதை நேர்வழிப்படுத்திக்கிறதுக்கு ஒரு முயற்சி எடுப்பீங்க. அதுல வெற்றியும் அடைவீர்கள். உங்களுடைய குழந்தை பாக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். அனுகூல பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சிலருக்கு வியாபாரத்துல புதிய முதலீடுகளுக்கான செலவுகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. சிலருக்கு வியாபாரத்துல நஷ்டத்தை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது எப்போ வரும்னா உடனே வராது, வருஷ கடைசியில நஷ்டம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. இந்த கடக ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, உங்களுடைய யோகாதிபதி லாபஸ்தானத்துல, விரயஸ்தானத்துல மற்றும் ராசியில சஞ்சாரம் பண்ண போறார் இந்த வருஷத்துல. ஸோ இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் முதல் 5 மாதங்கள் குரு உங்களுக்கு சாதகமான பலன்களையும் லாபத்தையும் பதவியையும் கொடுப்பாரு. அதுக்கப்புறம் விரயஸ்தானத்துல இருக்கக்கூடிய ஒரு 5 மாதங்கள், 4 மாதங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெளிநாட்டு பிரயாணங்கள், குடும்பத்துல சுப செலவுகள், திருமண செலவுகள், ஆரோக்கிய செலவுகள்லாம் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பாரு. அக்டோபர் நவம்பர் உங்களுக்கு தன லாபத்தையும் வாக்கு சாதுரியத்தையும் ஏற்படுத்தி கொடுப்பாரு. நவம்பர் மாசத்திலிருந்து மறுபடியும் குரு விரயஸ்தானத்துக்கு வரும்பொழுது உங்களுக்கு வருஷ கடைசியில செலவுகளை தரக்கூடிய வகையில இருப்பாரு. அதுவும் குறிப்பா பார்த்தீங்கன்னா உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளின் தேவைக்காக செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த வருஷம் 2025ங்கிறது வந்து கடகராசியை பொறுத்த வரைக்கும் வளர்ச்சியையும் பாசிட்டிவ் மாற்றத்தையும் கொடுக்கறதுனால உங்களுடைய வழிபாடு பரிகாரம் என்ன பரிகாரம் பண்ணால் எங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னா முன்னோர் வழிபாடு செய்யணும். இந்த வருஷத்துல அட்லீஸ்ட் ஒரு 2 தடவையாவது சுமங்கலி பிரார்த்தனை பண்ணுங்க, சுமங்கலி வழிபாடு செய்யுங்க. முன்னோர்களுக்கு திதி கொடுக்கறதா இருந்தால் கொடுக்காதவங்க கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அதாவது தை மாதம், ஆடி மாதம், புரட்டாசி மாதம் வரக்கூடிய அமாவாசைகளில் முன்னோர் திதி கொடுப்பது அவசியமான ஒன்று. இதை தவிர முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால் உங்களுடைய குலதெய்வ வழிபாடு அவசியம் செய்ய வேண்டும். இந்த குலதெய்வ வழிபாடு மட்டும் இல்லாமல் வேற எந்த வழிபாடு பண்ணினீங்கன்னா உங்களுக்கு எந்த பிரயோஜனமும் கிடையாது. குலதெய்வ வழிபாடு மட்டுமே இந்த வருடத்திற்கு உண்டான பரிகாரமாக அமைந்திடும். இதுல இந்த வருஷத்துல மற்ற கிரக பயிற்சிகள்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் வந்து கடகராசியில தன் பயணத்தை துவக்கிறாரு. வக்கரகதியில பின்னோக்கி நகர்ந்து மிதுன ராசிக்கு போவாரு. மறுபடியும் வக்கரகதியில நேர்கதியில அவரு கடகராசிக்கு வருவாரு. அதே சமயம் இந்த வருஷத்துல குருவுடைய அதிசார பயிற்சின்னு இருக்கு. குருவுடைய அதிசார பயிற்சி அக்டோபர் 19 முதல் நவம்பர் 11 வரை குரு வந்து கடகராசிக்கு போயிட்டு வருவாரு. கடகராசிக்கு போயிட்டு உச்சஸ்தானத்துக்கு போயிட்டு மறுபடியும் பின்னோக்கி நகர்ந்து மிதுன ராசிக்கு வருவார். இந்த கிரக பயிற்சிகள் அனைத்தையும் கொண்டுதான் இந்த வருஷத்துக்கு உண்டான பலாபலன்களை சொல்ல போறோம். 2025ஆம் ஆண்டுக்கான ராசி பலன்களை கேட்டு மகிழ்ந்தவர்கள், சங்கடப்பட்டவர்கள், கோபப்பட்டவர்கள்லாம் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தையும் ஆராய்ந்து கொள்வது நல்லது. உடனே அடுத்த வார்த்தை உங்களுக்கு என்ன தெரியுமா தோணும்? இந்த ஆள் வந்து தனக்கு பிஸ்னஸ் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு. பிஸ்னஸ் எனக்கு பார்க்கலீங்க, நீங்கள் எந்த ஜோசியத்தை வேணால் கேட்டுக்கோங்க, என்கிட்ட வரணுங்கிற அவசியம் இல்லை. என்கிட்ட வரணும், அட்வைஸ் கேட்கணும்னு ஆசைப்படுறவங்க கீழே வந்து நம்மளுடைய Whatsapp நம்பர் கொடுத்துருக்கோம், டைரக்ட் அப்பாயின்மெண்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். அதன் மூலமாக தொலைபேசி மூலமாகவோ Whatsapp மூலமாகவோ தொடர்பு கொண்டு உங்களுடைய தனிப்பட்ட ஜாதக பலன்களை ஆராய்ந்து கொள்ளலாம். இந்த பலன்களை கேட்டு உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்க வேண்டும், உங்கள் அனைவருக்கும் சுபிக்ஷம் அதிகரிக்க வேண்டும், சந்தோஷம் அதிகரிக்க வேண்டும், ஆரோக்கியம் முன்னேற்றம் ஏற்பட வேண்டும், பணபலம் அதிகரிக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Vedha Jothidar Prakash Narasimhan இன் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.